வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் மேலும் ஓராண்டிற்கு நீட்டிப்பு. டிஏபி உரத்தை தொடர்ந்து மானிய விலையில் வழங்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல். சந்தை ஏற்ற இறக்கங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு. போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட தொழிற்சாலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பின் நச்சு கழிவுகள் அகற்றம் பிதம்பூருக்கு கொண்டு செல்லப்பட்டன. டிசம்பர் மாதத்தில் ஜிஎஸ்டி வரி மூலம் ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக மத்திய அரசு தகவல். ஏழு புள்ளி மூன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளதாகவும் விளக்கம். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறப்பு. மூன்றாம் பருவ பாட நூல்களை விநியோகிக்க நடவடிக்கை. தமிழகத்தில் புதிதாக பதிமூன்று நகராட்சிகள் உருவாக்க தமிழக அரசு உத்தரவு. சென்னை மாநகராட்சி எல்லையும் விரிவாக்கம். ஐநூறு அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட நிதி இல்லையா? தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி. அரசு பள்ளிகளை தத்தெடுக்கும் திட்டமில்லை, தனியார் பள்ளிகள் சங்கம் விளக்கம். அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கூட்டத்தில் புகுந்த வாகனம், உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினைந்தாக உயர்வு.
ஐசிசி தரவரிசையில் பும்ரா முன்னேற்றம். அதிக புள்ளிகள் பெற்ற முதல் இந்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை படைத்தார். விரிவான செய்திகள். பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தை மேலும் ஓராண்டிற்கு நீட்டித்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் நேற்று மத்திய அமைச்சரவை கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் மற்றும் காலநிலைக்கேற்ற மாற்றியமைக்கப்பட்ட பயிர் காப்பீட்டு திட்டம் ஆகியவற்றை இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை நீட்டிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த திட்டத்திற்காக அறுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூற்று பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த திட்டத்தின் மூலம் எண்பத்தி எட்டு சதவிகித சிறு மற்றும் விளிம்பு நிலையில் உள்ள விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என்று அமைச்சர் Ashwini Vaishnaw தெரிவித்தார்.
प्रधानमंत्री फसल बीमा योजना, a scheme which has really made a big difference in farmers' lives, उसका एनहांसमेंट, उसके एलोकेशन को एनहांस किया गया, sixty nine thousand five hundred fifteen crore किया गया। और ये जिस तरह का अभी तक का अनुभव आया है, जिस तरह से इस स्कीम में यूटिलाइजेशन, जिस तरह से रिस्पांस मिला है, जैसे किसानों के जीवन में जो रियल परिवर्तन आया इस स्कीम से, उसके कारण इस एलोकेशन को एनहांस किया गया है। साथ ही साथ एक आठ सौ करोड़ रुपीस का फंड क्रिएट किया गया है।
இதேபோல் விவசாயிகளுக்கு மானிய விலையில் டிஏபி உரங்கள் வழங்கும் திட்டத்தை நீட்டிக்கவும் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஐம்பது கிலோ உரமூட்டையை ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கே விவசாயிகள் பெற முடியும் என்றும் அவர் கூறினார். மத்திய அரசின் இந்த சிறப்பு தொகுப்பிற்காக மூன்றாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார்.
दूसरा बड़ा फैसला लिया गया है डीएपी फर्टिलाइजर्स के लिए एक्स्ट्रा सब्सिडी का package, one time special package माननीय प्रधानमंत्री जी ने दिया है। किसानों को डीएपी पचास किलो का बैग तेरह सौ पचास रुपए में मिलेगा। आज दुनिया में जितना भी जियोपॉलिटिकल टेंशन्स के कारण, डिसरप्शंस के कारण, वॉर सिचुएशंस के कारण जो भी एक्स्ट्रा बर्डन है, वो एक्स्ट्रा बर्डन प्रधानमंत्री श्री narendramodi जी की सरकार बियर करेगी।
புத்தாண்டின் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் விவசாயிகளின் செழுமையை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவையின் முடிவு குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விவசாயிகளின் நலனை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு முழு ஈடுபாட்டுடன் செயல்படுவதாக கூறியுள்ளார். நாட்டிற்கு உணவளிக்க கடுமையாக உழைக்கும் விவசாய சகோதர சகோதரிகள் குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் மத்திய அமைச்சரவை எடுத்துள்ள முக்கிய முடிவு மகிழ்ச்சி அளிப்புள்ள அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் புத்தாண்டின் முதல் நாளில் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு பரிசளித்துள்ள பிரதமர் narendramodi க்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மத்திய அரசின் முடிவு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் தடுக்க முடியாத இயற்கை சீற்றங்களில் இருந்து தங்கள் பயிர்களை பாதுகாக்க பெரிதும் உதவும் எனவும் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் டிஏபி உரமானியம் குறித்து மத்திய அரசின் முடிவின் மூலம் அந்த உரம் விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். கோவிட் பெருந்தொற்று மற்றும் போர் காரணமாக ஏற்படும் சந்தை ஏற்ற இறக்கங்களால் விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதை மத்திய அரசு உறுதி செய்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பத்து லட்சம் மெட்ரிக் டன் அரிசியை இந்தோனேஷியாவிற்கு இந்தியா ஏற்றுமதி செய்யும் என மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புத்தாண்டை பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளுக்கு அர்ப்பணித்திருப்பதாக கூறினார். வேளாண்மை மற்றும் அதன் சார்ந்த துறைகள் நான்கு சதவிகித அளவுக்கு மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றார். பாசுமதி அல்லாத அரிசி தொடர்பாக மத்திய கூட்டுறவு அமைச்சகத்திற்கும் இந்தோனேஷிய வர்த்தக அமைச்சகத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக கூறினார். இதன்படி பத்து லட்சம் மெட்ரிக் டன் அரிசி இந்தோனேஷியாவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் சிவராஜ் சிங் சௌகான் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பாதுகாப்பு துறையில் பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என அத்துறைக்கான அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் நலத்திட்டங்களின் செயல்பாடு குறித்து துறை சார்ந்த செயலாளர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையின் போது பிறந்துள்ள புத்தாண்டு ஆயுதப்படையை பொறுத்தவரை சீர்திருத்தங்களுக்கான ஆண்டு என கூறினார். ஆயுதப்படையை நவீனப்படுத்தும் நடவடிக்கைகள் தொடரும் என கூறிய ராஜ்நாத் சிங், இது நாட்டின் பாதுகாப்பிற்காக நம்மை தயார்படுத்திக் கொள்வதற்கான அம்சங்களுக்கு அடிக்கல்லாக அமையும் என்றும் தெரிவித்தார். இந்த நவீனப்படுத்தும் நடவடிக்கைகள் ஆயுதப்படையை வெளிப்படைத்தன்மையுடன் கூடியதாக மாற்றுவதுடன் பல்முனை தாக்குதல்களையும் தொழில்நுட்பங்களின் உதவியுடன் எதிர்கொள்ளும் திறன் அளிக்கும் என்றும் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் ஜிஎஸ்டி வருவாய் ஏழு புள்ளி மூன்று சதவிகிதம் அதிகரித்துள்ளது. ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஜிஎஸ்டி வருவாய் கிடைத்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு டிசம்பர் மாத ஜிஎஸ்டி வருவாய் ஏழு புள்ளி மூன்று சதவிகிதம் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜிஎஸ்டி வசூலானதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கத்தார் சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான அல்தானியை சந்தித்து பேசினார். அந்நாட்டு தலைநகர் தோஹாவில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதனிடையே ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கத்தார் பிரதமருடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் பிராந்திய மற்றும் உலகளாவிய விவரங்கள் குறித்து விரிவாக ஆலோசித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். போபால் விஷவாயு கசிவு ஏற்பட்ட தொழிற்சாலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு பின் நச்சு கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளன. மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் இருந்த யூனியன் கார்பைட் பூச்சிக்கொல்லி மருந்து தொழிற்சாலையில் இருந்து அதிக நச்சுத்தன்மை கொண்ட மெத்தில் ஐசோசைனைட் வாயு கசிந்து ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்து ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் பல்வேறு கடுமையான நீண்டகால உடல்நல பிரச்சனைகளை சந்தித்தனர். உலகின் மிக மோசமான தொழிற்சாலை பேரழிவாக இது கருதப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறி தொழிற்சாலை தளத்தை அகற்றாததை கண்டித்து மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி உத்தரவிட்டது. அதில் நான்கு வார காலக்கெடுவுக்குள் கழிவுகளை அகற்ற உத்தரவிட்டது. இதனையடுத்து முன்னூற்று எழுபத்தி ஏழு டன் அபாயகரமான கழிவுகளை அகற்றும் பணி நேற்றிரவு தொடங்கியது. நச்சு கழிவுகள் சீர் செய்யப்பட்டு பன்னிரண்டு டேங்கர் லாரிகளில் ஏற்றப்பட்டு போபாலில் இருந்து இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிதம்பூர் பகுதிக்கு மாற்றப்பட்டன. ஒரே தளத்தில் இணையும் வாயிலாக மாணவர்கள் அனைத்து தகவல்களையும் பெறுவதற்கு உதவும் வகையில் ஒரே நாடு ஒரே சந்தா திட்டத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் மத்திய அரசின் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையங்களைச் சேர்ந்த மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு சர்வதேச அறிவார்ந்த பத்திரிகைகள் மற்றும் கட்டுரைகளை பெறுவதில் உள்ள சிக்கல்களை தீர்க்கும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதன்படி பல்கலைக்கழகங்கள், இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்கள் உள்ளிட்ட அரசு உதவி பெறும் உயர்கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த ஒரு கோடியே எண்பது லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் உலகம் முழுவதும் பிரபல பத்திரிகைகளில் வெளியாகும் ஆய்வுக் கட்டுரைகளை பெற்று பயனடைய முடியும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
தமிழகத்தில் புதிதாக பதிமூன்று நகராட்சிகள் உருவாக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மாநிலத்தின் மிக வேகமான நகரமயமாக்கலை கருத்தில் கொண்டு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் மறுசீரமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பெருநகர சென்னை மாநகராட்சி, மதுரை, திருச்சி உள்ளிட்ட பதினாறு மாநகராட்சிகளுடன் நான்கு நகராட்சிகள், ஐந்து பேரூராட்சிகள் மற்றும் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஊராட்சிகள் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று திருவாரூர், திருவள்ளூர், சிதம்பரம் உள்ளிட்ட நாற்பத்தோரு நகராட்சிகளுடன் நூற்று நாற்பத்தி ஏழு ஊராட்சிகள் மற்றும் ஒரு பேரூராட்சி இணைக்கப்படுவதுடன் கிராம ஊராட்சிகளை இணைத்து புதிதாக இருபத்தி ஐந்து பேரூராட்சிகளை உருவாக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தி ஒன்பது கிராம ஊராட்சிகளை இருபத்தி ஐந்து பேரூராட்சிகளுடன் இணைக்கவும் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரமயமாக்கலின் சவால்களை திறம்பட எதிர்கொள்ளும் விதமாகவும் சீரான நகர்ப்புற வளர்ச்சி, செம்மையான நிர்வாகம் ஆகியவற்றை உறுதி செய்யவும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் இருபது பேர் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை அதிபர் அண்மையில் மேற்கொண்ட இந்திய பயணத்தின் போது அந்நாட்டு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை விடுதலை செய்வது தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் இருபது பேர் நேற்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் கொழும்புவில் இருந்து விமானம் மூலம் சென்னை வந்தனர். மத்திய மாநில அரசுகளின் இந்த முயற்சி காரணமாக தற்போது மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அரையாண்டு தேர்வு முடிந்ததை அடுத்து கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டது. இதையடுத்து இன்று பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட உள்ளன. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த மாவட்டங்களில் இன்று முதல் வரும் பத்தாம் தேதி வரை அரையாண்டு தேர்வுகள் நடைபெறவுள்ளது. மேலும் ஒன்று முதல் ஏழாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இன்றைய முதல் நாளிலேயே மூன்றாம் பருவத்திற்கான பாட நூல்கள் விநியோகிக்கப்பட உள்ளன.
பாகிஸ்தான் சிறைகளில் உள்ள இந்தியர்களின் விவரங்களை அந்நாடு வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் சிறைகளில் உள்ள இந்திய வீரர்கள் மற்றும் மீனவர்களின் விவரங்கள் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தூதரக அளவில் மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின்படி ஆண்டுதோறும் ஜனவரி ஒன்று மற்றும் ஜூலை ஒன்றாம் தேதிகளில் வெளியிடப்படும். இதன்படி பாகிஸ்தான் சிறைகளில் நாற்பத்து ஒன்பது வீரர்கள் மற்றும் இருநூற்று பதினேழு இந்திய மீனவர்களின் விவரங்கள் இந்தியாவிற்கு அளிக்கப்பட்டன. இதேபோல இந்தியாவும் தன்னிடம் உள்ள முன்னூற்று எண்பத்தோரு பாகிஸ்தான் வீரர்கள் மற்றும் எண்பத்தோரு மீனவர்களின் விவரங்களை அந்நாட்டிற்கு வழங்கியுள்ளது. மேலும் பாகிஸ்தான் சிறையில் தண்டனை காலம் முடிவுற்ற நூற்று எண்பத்து மூன்று இந்தியர்களை தாயகம் அனுப்ப வேண்டுமென வெளியுறவு அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் சிறைகளில் உள்ள இந்தியர்களின் பாதுகாப்பு மற்றும் நலனை பாகிஸ்தான் உறுதி செய்ய வேண்டுமெனவும் இந்தியா கேட்டுக்கொண்டுள்ளது. கல்வித்துறைக்கென பல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் நிலையில் ஐநூறு அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட நிதி இல்லையா என தமிழக அரசுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவரது சமூக வலைதள பதிவில் ஐநூறு அரசு பள்ளிகள் அதன் அருகே உள்ள தனியார் பள்ளிகளால் மேம்படுத்தப்படும் என்ற தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கத்தின் தீர்மானத்தை மாநில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வரவேற்றிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட நாற்பத்து நான்காயிரத்து நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் எங்கு செல்கிறது என கேள்வி எழுப்பியுள்ள அண்ணாமலை, அடிப்படை வசதிகளை கூட ஏற்படுத்தாமல் திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசு பள்ளிகளை தத்தெடுக்கும் திட்டமில்லை என தனியார் பள்ளிகள் சங்கம் விளக்கமளித்துள்ளது. இது தொடர்பாக அச்சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு பள்ளிகளுக்கு எந்த வகையிலாவது பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தின் அடிப்படையில் சில முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி வரும் கல்வியாண்டில் ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்வு செய்து அந்த பள்ளிகளுக்கு அருகில் உள்ள தனியார் பள்ளிகள் சார்பில் நூலகங்கள் அமைத்தல், விளையாட்டு உபகரணங்கள் வாங்கி கொடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் பெரு நிறுவனங்களுக்கான சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் பங்களிப்பு இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பொதுத்துறை வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்களைச் சேர்ந்த வாடிக்கையாளர்கள் தெரிவிக்கும் குறைகள் மற்றும் புகார்கள் மீது குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக பொதுமக்கள் வாடிக்கையாளர்களின் குறைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நிதி சேவைகள் துறை செயலாளர் நாகராஜு தலைமையில் நடைபெற்றது. வங்கிகள், காப்பீட்டு நிறுவன வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் குறை தீர்க்கும் நடைமுறைகள் இருக்க வேண்டும் என்றும் இதில் அலட்சியமாக இருப்பது சேவை நெறிமுறைகளுக்கு எதிரானது என்றும் நிதி சேவைகள் துறை செயலாளர் தெரிவித்தார்.
காவிரி சரபங்கா நீரேற்றும் திட்டத்தின் கீழ் மேலும் இருபத்தி ஐந்து ஏரிகளுக்கு தண்ணீர் திறக்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். மேட்டூர் அணை மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் சரபங்கா நீரேற்று திட்டத்தின் கீழ் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து ஏரிகளுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் ராஜேந்திரன், கடந்த ஆட்சியில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் கைவிடப்படாமல் தொடர்ந்து நிறைவேற்றப்பட்டு வருவதாக கூறினார். விசைத்தறி தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தால் வேஷ்டி சேலை உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் சக்கம்பட்டி டி சுப்லாபுரம் பகுதியில் வசிக்கும் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு கூலி உயர்வு வழங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் தொழிலாளர்கள் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. எனினும் பேச்சுவார்த்தையில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இதனையடுத்து டி சுப்லாபுரம் பகுதி நெசவாளர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லும் பொதிகை, வைகை விரைவு ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி நேற்று முதல் சென்னை எழும்பூரில் இருந்து செங்கோட்டை செல்லும் பொதிகை விரைவு ரயில் இரவு எட்டு பத்து மணிக்கு புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் செங்கோட்டையில் இருந்து சென்னைக்கு செல்லும் பொதிகை விரைவு ரயில் மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் தென்காசி ரயில் நிலையத்திற்கு இரவு ஏழு மணிக்கு வரும் என்பதால் ரயில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்படுவது பொதுமக்கள் மற்றும் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்செந்தூர் கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தரும் நிலையில் கோவில் முன்பு உள்ள படிக்கட்டு பகுதியில் எட்டு அடி ஆழத்திற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடலுக்குள் இறங்கி குளிக்க முடியாமல் பக்தர்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் கற்கள் அதிக அளவில் உள்ளதால் பாதுகாப்பாக குளிக்குமாறு போலீசார் அறிவுறுத்தி வருகின்றனர். கடல் அரிப்பு ஏற்பட்ட இடத்தில் மணலை கொட்டி இடத்தை சீர் செய்யும் பணி கோவில் நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் தற்போது அதிக அளவில் கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. இனி வருவது உலகச் செய்திகள். விமான விபத்தில் நூற்றி எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்த நிலையில் அனைத்து போயிங் ரக விமானங்களையும் ஆய்வு செய்யுமாறு தென்கொரிய அரசு உத்தரவிட்டுள்ளது. கடந்த ஞாயிறன்று தாய்லாந்து தலைநகர் பங்காங்கில் இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகள் ஆறு விமான ஊழியர்களுடன் சென்ற தென்கொரிய விமானம் முவான் விமான நிலையம் அருகே விபத்திற்குள்ளானது. இதில் நூற்று எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்தனர், இரண்டு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டனர். விமான விபத்து குறித்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் விபத்து நிகழும் போது விமானி அறையில் உள்ள குரல் பதிவு கருவியில் பதிவானவற்றை ஆய்வு செய்யும் நடவடிக்கையை விரைந்து முடிக்குமாறு தென்கொரியாவின் தற்காலிக அதிபர் சொய் சாங் வோங் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தென்கொரியாவில் இயக்கப்படும் அனைத்து போயிங் ரக விமானங்களை சிறப்பு ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த விமானங்களில் ஏதேனும் தொழில்நுட்ப கோளாறுகள் இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது மக்கள் மீது கார் மோதிய விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினைந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் முப்பத்தி ஐந்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். லூசியானா மாகாணத்தில் உள்ள நியூ ஒர்லியன் பகுதியில் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் கூட்டத்திற்குள் அதிவேகத்தில் புகுந்த கார் மோதியது. அந்த காரில் இருந்து இறங்கிய நபர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தகவல் வெளியானது. உடனடியாக பதில் தாக்குதல் நடத்திய போலீசார் அந்த நபரை சுட்டுக் கொன்றனர். முதற்கட்ட விசாரணையில் அந்த நபர் அமெரிக்க இராணுவத்தில் பணியாற்றியவர் என்பது தெரியவந்துள்ளது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக மேலும் சிலரையும் அமெரிக்க புலனாய்வு பிரிவு போலீசார் தேடி வருகின்றனர். இதன் பின்னணியில் பயங்கரவாத சதி இருக்கிறதா என்ற கோணத்தில் விசாரணை நடைபெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தைவானை சீனாவுடன் இணைப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என சீன அதிபர் ஜி ஜின்பிங் உறுதிபட தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அதிபர் ஜி ஜின்பிங் உரை அந்நாட்டு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டது. அதில் சீனாவிலும் தைவானிலும் வசிக்கும் சீனர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் நம்மை யாராலும் பிரிக்க முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். தன்னாட்சி மிக்க தைவான் தீவு சீனாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று சீனா வலியுறுத்தி வரும் நிலையில் அதிபர் ஜி ஜின்பிங்கின் இந்த அறிவிப்பு தைவான் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே சீன அதிபரின் உரைக்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து தெரிவித்துள்ள தைவான் அதிபர் லீ சிங் சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் தைவானின் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். ஹாக்கி இந்தியா லீக் தொடரில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது லீக் ஆட்டத்தில் பெங்கால் டைகர்ஸ் அணி கோனாசிகா அணியை இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றி பெற்றது. ஒடிசா மாநிலம் ரூர்கேலா நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் பெங்கால் அணி வீரர் ரூபிந்தர் பால் சிங் இரண்டு கோல்கள் அடித்து வெற்றியை உறுதி செய்தார். இன்று இரவு நடைபெறும் ஆட்டத்தில் சுர்மா ஹாக்கி கிளப் அணியும் யூபி ருத்ராஸ் அணியை எதிர்கொள்கிறது.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ள டெஸ்ட் போட்டிகளுக்கான புதிய தரவரிசை பட்டியலில் பும்ரா அதிக தரவரிசை புள்ளிகள் பெற்ற இந்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை படைத்துள்ளார். தொள்ளாயிரத்து ஏழு புள்ளிகளுடன் தொடர்ந்து அவர் முதலிடத்தில் நீடித்து வருகிறார். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கான தரவரிசையில் இந்திய வீரர் அஸ்வின் தொள்ளாயிரத்து நான்கு புள்ளிகள் பெற்றிருந்தார். தற்போது இதனை பும்ரா முறியடித்துள்ளார். ஆஸ்திரேலிய வீரர் ஜோஷ் ஹேசல்வுட்டும் இரண்டாவது இடத்திலும் மற்றொரு ஆஸ்திரேலிய வீரர் கம்மின்ஸ் மூன்றாவது இடத்திற்கும் முன்னேறியுள்ளனர். பெங்களூருவில் இன்று மகளிர் கால்பந்து ஃபிஃபா சர்வதேச நடப்பு போட்டித் தொடரின் இரண்டாவது ஆட்டம் நடைபெறுகிறது. பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு தொடங்கும் இந்த போட்டியில் இந்திய மகளிர் கால்பந்து அணி மாலத்தீவு அணியை எதிர்கொள்கிறது. முன்னதாக நடைபெற்ற முதல் போட்டியில் இந்திய மகளிர் அணி பதினான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் மாலத்தீவு அணியை வீழ்த்தியது. பிரிஸ்பேன் சர்வதேச டென்னிஸ் போட்டித் தொடரில் ஆண்கள் இரட்டையர் பிரிவில் இன்று நடைபெறும் காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ரித்விக் சௌத்ரி மற்றும் ராபின் ஹாஸ் ஜோடி ஆஸ்திரேலியாவின் ரிங்கி ஹஜிடா மற்றும் ஜேசன் குப்லர் ஜோடியை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் உள்ள பிரிஸ்பேன் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் மகளிர் பிரிவில் நேற்று நடந்த இரண்டாவது சுற்றில் உலகின் நம்பர் ஒன் வீராங்கனை அரைனா சலபென்கா மெக்சிகோவின் ரெனாடா ஸ்ராஸை ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற நேர் செட்களில் வீழ்த்தி மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றார். ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் ஆஸ்திரேலிய வீரர் கைர்ஜியோசியோவை ஏழுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு, ஏழுக்கு ஆறு என்ற செட் கணக்கில் பிரான்ஸ் வீரர் கியோவென்னி பெட்சி பெரிர்காடி வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். உலக மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் தொடர் நாக் அவுட் சுற்றில் இந்திய நம்பிக்கை நட்சத்திரம் வைஷாலி அரையிறுதி ஆட்டத்தில் தோல்வியடைந்தார். உலக ஆண்கள் மற்றும் மகளிர் பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடைபெற்று வருகிறது. பெண்கள் பிரிவு இறுதிப் போட்டியில் சீன வீராங்கனை ஜூ வென்ஜூன் சக வீராங்கனை லீ டிங்ஜியை தோற்கடித்து உலக பிளிட்ஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார்.
இந்த போட்டித் தொடரின் நாக் அவுட் சுற்றுக்கு இந்தியாவின் வைஷாலி முன்னேறினார். காலிறுதியில் சீன வீராங்கனை ஜி ஜினாவை வீழ்த்தி அவர் வெற்றி பெற்றார். எனினும் அரையிறுதியில் சீனாவின் ஜூ வென்ஜிவிடம் வைஷாலி தோல்வியடைந்தார். இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டர்களான பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் நாக் அவுட் சுற்றுக்கு முன்னேறாமல் போட்டியில் இருந்து வெளியேறினர். நியூயார்க்கில் நடைபெற்ற உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி சமநிலையில் முடிவடைந்ததை அடுத்து மேக்னஸ் கார்ல்சனும் லேன் நெப்போசியும் பட்டத்தை பகிர்ந்து கொண்டனர். முன்னதாக இந்த போட்டியில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் கார்ல்சன் முன்னிலை வகித்த நிலையில் நோப்போமினியாச்சி மீண்டும் சிறப்பாக விளையாடி ஸ்கோரை இரண்டுக்கு இரண்டு என புள்ளிக்கணக்கில் சமன் செய்தார். இதையடுத்து இருவருக்கும் இடையே நடைபெற்ற அடுத்த மூன்று டை பிரேக்கர் ஆட்டங்களும் சமனில் முடிந்ததை அடுத்து பட்டத்தை இருவரும் பகிர்ந்து கொண்டனர். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.